ஸ்ரீ ஸ்ரீமதே வகுளபூஷண மகாகுரவே நமக. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக. ஸ்ரீமதே ஸ்ரீவன் சடகோப ஸ்ரீ வேதாந்த தேசிக யதீந்திர மகாதேசிகாய நமக. ஸ்ரீமதே ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்ம திவ்ய பாதுகா சேவக ஸ்ரீவன் சடகோப ஸ்ரீ நாராயண யதீந்திர மகாதேசிகாய நமக. ஸ்ரீமதே ஸ்ரீவன் சடகோப ஸ்ரீ ரங்கநாத யதீந்திர மகாதேசிகாய நமக. திருப்பாவை 18ஆம் பாசுரம். உந்து மதகளிற்றன் ஓடாத தோள்வலியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய் கந்தம் கமழும் குழலி கடை திறவாய் வந்தெங்கும் கோழி அழைத்தனகான் மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூயினகான் பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர்பாட செந்தாமரை கையால் சீரார் வளையொழிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். இந்த பாசுரத்துல துவாரபாலகர், இதுக்கு முந்தின பாசுரத்துல துவாரபாலகர், நந்தர், எம் என் எல்லாரையும் எழுப்பினான். எல்லாரையும் எழுப்பினோமே, கண்ணை எழுந்திருக்கவே இல்லையே அப்படின்னு யோசிக்கிறா. அப்போ ஓ, புருஷகார போதையான நப்பின்னைய நம்ம எழுப்பாம விட்டுட்டோமே, அதனாலதான் கண்ணை எழுந்திருக்கல அப்படிங்கிறத தெரிஞ்சுண்டா. உடனே எம்பெருமான ஆசிரியக்கணும், அதனால புருஷகாரம் பண்றதுக்கு பிராட்டிய ஆசிரயிப்போம் அப்படின்னுட்டும். பிராட்டியை ஆசிரயிக்கிறதுக்கு அவளுடைய சகஜ கிருப்ப ஒன்னே போரும், வேற எதுவுமே வேண்டாம். ஆனா எம்பெருமான ஆசிரயிக்கணும் அப்படின்னா தாயார் ஆசிரயிச்சுட்டு தான் எம்பெருமான ஆசிரயிக்க முடியும். அது ஆஞ்சநேயர் லங்கையில சீத்தையை தேடி அலையிறார். அப்போ சீதை கிடைக்கவே இல்லை. அப்போ அசோகவனத்துக்கிட்ட வந்துட்டு மனசுல சீதா தேவிய நினைக்கிறாராம். உடனே சீத்தை இருக்கிற இடம் தெரியறதான். அத மாதிரி முதல்ல நம்ம தாயார் கிட்ட தான் போகணும் அப்படிங்கறது இதுல இருந்து இந்த பாசுரத்துல தெரியறது. இன்னொன்னு, இந்த பாசுரம் வந்து உந்து மதகளிற்றன் பாசுரம் அப்படின்னாலே ராமானுஜர் தான் நமக்கு ஞாபகத்துக்கு வருவார். ஏன்னா திருப்பாவை ஜீயர் அப்படின்ற பேர் இந்த பாசுரத்தாலதான் ராமானுஜருக்கு கிடைச்சது. அதனால இது திருப்பாவை ஜீயர்னு கிடைச்ச ரொம்ப முக்கியமான பாசுரம். இந்த பாசுரத்துல நப்பின்னையை எழுப்புற போது என்ன சொல்றா, கைகள்லாம் நிறைய நீ வளையெல்லாம் போட்டுன்னு இருக்கே, நீ வந்து திறக்கிற போது அந்த வளையல் சத்தம் கேட்கும். அது மட்டும் இல்லாம நீ நடந்து வர பொழுதோ உன் காலில் இருக்கிற கொலுசோட சத்தமெல்லாம் கேட்கும். இந்த சத்தமெல்லாம் கேட்டதுனாக்க எம்பெருமானுக்கு ரொம்ப உகப்பா இருக்கும், பரம போக்கியமாவும் இருக்கும், எங்களுக்கும் அதுவே உத்தேசியம் அப்படின்னு சொல்லி சொல்றா. அதத்தான் ஸ்ரீ தேசிகன் பாதுகா சகஸ்ரத்தால சொல்றார். பாதுகையில ஏற்படுற அந்த எம்பெருமான் பாதுகைய சாத்திண்டு நடக்கிற பொழுது அந்த பாதுகையிலேருந்து வர ஒலி வந்து பலவிதமான சப்தங்கள் கொடுக்கறதாம். அதுல எப்படின்னா ரங்கநாதன் உயர்ந்த பரதேவதை அப்படிங்கிறதையும் அந்த பாதுகையிலேருந்து வர ஒலி கேட்கறதாம். அந்த மாதிரி இருக்கிற அந்த எம்பெருமான நீ எழுப்பணும் அப்படின்னு கேட்கிறா. அது மட்டும் இல்ல, ஆயர்பாடியில தயிர் கடைய சத்தம் கேட்டுதுன்னா எங்க இருந்தாலும் கிருஷ்ணன் அந்த இடத்துக்கு ஓடி வந்துருவானாம். வந்துட்டு எனக்கு வெண்ணெய் கொடு, வெண்ணத்தா அப்படின்னு கேட்பானாம். எங்கே நீ ஒரு டான்ஸ் ஆடு, உனக்கு நான் வெண்ணெய் தரேன் அப்படிம்பாலாம் ஆயர்பாடியில இருக்கிறவா. அதுக்கு ஸ்ரீ தேசிகன் கோபால விம்சதியில சாதிக்கிறார், ஆவிர்பவத்வனி பிரதாபரணம் புரஸ்தாத் அப்படின்னு. இப்படி எம்பெருமானுடைய நடையழகு தாயாரும் சந்தோஷப்படுறா. தாயாருடைய நடை அழகுலையும் கையில போட்டு இருக்கிற வளையலுடைய ஒலி சப்தமும் எம்பெருமானுக்கு உகப்பா இருக்கு. இத மாதிரி ரெண்டு பேரும் ஒத்தருக்கொத்தர் உகந்துக்கிறா அப்படிங்கிறத சொல்றது. நம்ம எப்பவுமே ஸ்திரீகள் கையில வளையல், காது கழுத்துக்கு ஏதாவது செயின், நெத்தியில நல்லா தெரிகிற மாதிரி பொட்டெல்லாம் இட்டுக்கிறது சுமங்கலித்துவத்துக்கு அடையாளம். அதனால எல்லாரும் அந்த மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறதையும் நமக்கு இந்த இடத்துல சொல்லித்தரா ஆண்டாள். அதே மாதிரி ஸ்ரீமத் ராமாயணத்துல ஒவ்வொரு காண்டத்திலையும் 18வது சர்க்கம் அவ்வளவு உசந்தது அப்படிங்கிறா. எப்படி உசந்தது அப்படின்னா, அது 18 அப்படின்னா 8 + 1 9. அந்த 9ங்கிற எண்ணிக்கையை எதுல எந்த நம்பர்ல பெருக்கினாலும் அதுலயும் 9ஆகத்தான் வரும். அதனால அந்த 9ங்கிறது விகாரம் இல்லாத எண் அப்படிங்கிறா. பிராட்டியும் நம்ம என்ன அபசாரம் பண்ணினாலும் கோவிச்சுக்கவே மாட்டா, அவளுக்கு நிகிரகம் அப்படிங்கிறதே வராது. சோ தாயாரும் விகாரம் அடைய மாட்டாள் அப்படிங்கிறத இதுல காமிக்கிறது. இன்னும் ஸ்ரீபாஷ்யக்காரருக்கு எப்பவுமே வீதியில அவர் வீதியில சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கிற பொழுது ஏதான ஒரு பாசுரத்தை அனுசந்தானம் பண்ணிட்டு வந்துட்டு இருப்பார். அப்படி அவர் அனுசந்தானம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிற பொழுது அவருடைய ஆச்சாரியன் பெரிய நம்பிகள் திருமாளிகை கிட்ட வரப்பொழுதோ அவன் அந்த அந்த திருமாளிகை கிட்ட வரப்போது என்னார்தான் ஒரு பொண்ணு கதவை திறக்கிறா. திறந்த உடனே ஓ நப்பின்னையை நினைச்சுட்டே வந்துட்டு இருக்கோம், நப்பின்னை தான் கதவை திறக்கிறா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அப்படியே சாஷ்டாங்கமா அந்த பொண்ணை விழுந்து சேவிக்கிறார். அவ வரும்போது எப்படி இருந்துதான், கையில வளையல் போட்டுன்னு இருந்தாளாம். கையில வளையலை போட்டுண்டு வர சத்தத்தை கேட்டு அந்த கதவை திறக்கிற பொழுதும் அந்த வளையல் சத்தம் கேட்டிருக்கு. அதுதான் நமக்கு கையில வளையலை போட்டுண்டு இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு. அந்த மாதிரி அந்த வளையல் சத்தத்தை போட்டுண்டு வர்றது யாரு? அத்துழாய், பெரிய நம்பிகளோட திருக்குமாரத்தி. அந்த அத்துழாயவே நப்பின்னையாக நினைச்சு விட்டார். அப்போ அத்துழாய் வந்து கந்தம் கமழும் கோழி அப்படின்னு கந்தம் கமழும் கோழி கடை திறவாய் அப்படிங்கிற போதோ அவளும் வந்து கதவை திறக்கவும் இந்த மாதிரி நடந்ததும் நான் அத்துழாய்க்கு ஒண்ணுமே புரியல. உடனே அவ திருத்தகப்பனார் பெரிய நபிகள்கிட்ட போய் சொல்றா, இந்த மாதிரி நடந்ததுப்பா, அவர் சேவிச்சார்ப்பா அப்படின்னு. அப்படியா அப்படின்னு அவர் எழுந்து வந்து பார்த்தா ராமானுஜர் கிட்ட கேட்கிறாராம், என்ன முந்து மதகளிற்றான் பாசுரம் அனுசந்தானமோ அப்படின்னு கேட்டாராம். அந்த மாதிரி அந்த பாசுரத்தை அவர் சேவிச்சுண்ட வரவும் அந்த இடத்துல அத்துழாய் கதவை திறக்கவும் வளையல் சத்தம் கேட்கவும் நப்பின்னையாகவே அவளை கருதி அப்படியே சாஷ்டாங்கமா விழுந்து சேவிச்சுட்டார் ராமானுஜர். அப்பத்தான் பெரிய நபிகள் நம் திருப்பாவை ஜீயர் அப்படின்ற பெயரை ராமானுஜருக்கு சூட்டினார். சர்வ கந்தனாயும் நல்ல வாசனை உள்ள கேசத்தையும் உடையவனாயும் உள்ள பகவானை அடையறதுக்கு தடையா இருக்கு பாரேன் கதவு. அந்த கதவை திறந்து எங்களுடைய கதவுங்கிற அந்த பாபத்தை அழி அப்படின்னுட்டும் கேட்கிறார். அதைத்தான் ஸ்ரீ தேசிகன் தயாசதகத்துல சொல்றார். ஜெகஜன்ம அப்படிங்கிற வரியில இதை சாதிக்கிறார். திருவேங்கடமுடையானுக்கு உலகத்தை படைக்கிறது, காக்கிறது, மோட்சம் கொடுக்கறது, இதுதான் எம்பெருமானோட செயல். அப்படி இருக்கிற அவனுடைய விளையாட்டு நம்ம எல்லா அவனுடைய விளையாட்டு அப்படிங்கிறது நம்மளெல்லாம் லீலா விபூதியில விளையாட்டு பொம்மையா வச்சுட்டு இருக்கான் பாருங்க, அதுக்கு அது ஒரு பொருத்தமா அமையறது அப்படிங்கிறார். இந்த இடத்துல பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர்பாட அப்படிங்கிற இடத்துலையும் இந்த வளையல் சத்தத்துக்கு அவ்வளவு ஒரு உசந்த அர்த்தத்தை இங்க கொடுத்திருக்கா. இந்த மாதிரி பெருமாள் பந்த போல நம்மள எல்லாத்தையும் லீலா விபூதியில வச்சு பந்த விளையாடுற மாதிரி நம்மளெல்லாம் விளையாடின்னு இருக்கான், அது அவனுடைய விளையாட்டு அப்படின்னு சொல்லி சொல்றார். இதுல இப்போ ஸ்ரீ வைஷ்ணவ லட்சணம் சொல்றது எப்படின்னா, கொக்கு போல் இருப்பான் அப்படின்னா ஒரு சின்ன மீன் வரச்சே அந்த கொக்கு கரையில தியானம் பண்ணின்னு இருக்குமா, பெரிய மீன் கிடைக்கணும் அப்படின்னுட்டோம். அந்த மாதிரி இதனால பகவான் அது தியானம் பண்ற மாதிரி அதுக்கு வேண்டிய உணவையும் அது தியானம் பண்ணி கேட்கறது. அந்த மாதிரி புத்தியை எம்பெருமான் கிட்ட செலுத்தி இருக்கணும் அப்படிங்கிறது ஸ்ரீ வைஷ்ணவ லட்சணத்துல ஒண்ணு அப்படிங்கிறார். அதே மாதிரி கோழி போல் இருப்பான். கோழி போல் அப்படிங்கிற பொழுது கோழி எப்படி குப்பைகள்லாம் இருந்தாலும் அதுல அதுக்கு வேண்டிய சத்தை மட்டும் எடுத்துக்கும், அதுக்கு வேண்டியதை எடுத்துட்டு மீதி குப்பையை போட்டுரும். அத மாதிரி எம்பெருமான் கிட்ட நம்மளும் 3 முறை நம்மளுடைய கர்மாக்கள், நித்திய கர்மா, சந்தியாவந்தனம் 3 தரம் பண்ணணும் அப்படிங்கிறத காமிக்கிறது. அது வந்து என்ன, அடுத்தது 3 தரம் இந்த கோழி 3 தரம் கூவுமா கார்த்தால. அதுவும் எப்படி திருமந்திரம் துவயம் சர்மஸ்லோகம் அப்படிங்கிற மாதிரி 3 தரம் அது கூவுறது. அதே மாதிரி நம்மளும் அந்த மந்திரங்களை டெய்லி சேவிக்கணும் அப்படிங்கிறது. அடுத்தது வைஷ்ணவத்துவம், பிரபன்னத்துவம் அப்படிங்கிறதும் இந்த மாதிரி 3 மந்திரங்களை நம்ம தினம் சேவிக்கிறதுக்கு உதாரணமா சொல்லப்பட்டிருக்கு. இப்படி அடுத்தது குப்பை போல் இருத்தல். குப்பை எப்படி இருக்கணும்னா ஆடி ஆடி அகம் கரைஞ்சு எம்பெருமான் கிட்ட ஒரு சொட்டு ஆனந்த கண்ணீர் விட்டு எம்பெருமான நினைக்கணுமா நம்ம. அது எப்படி இந்த மாதிரி உப்பு எப்படி கரையுமோ அந்த மாதிரி எம்பெருமான் கிட்ட நம்மளும் கரையணும் அப்படிங்கிறார். ஊமை போல் இருத்தல். ஊமை போல் இருத்தல் அப்படின்னா பிறர் நம்ம அடுத்த மனுஷா கிட்ட ஒரு தோஷத்தை நம்ம பார்த்தாலும் குற்றத்தை பார்த்தாலும் அதெல்லாத்தையும் நம்ம பொருட்படுத்தக்கூடாது, அடுத்தவா கிட்ட போய் அதை சொல்லக்கூடாது, அதை மறைச்சுடணும். அப்படி ஊமை போல இருக்கணும் அப்படிங்கிறார். அடுத்தது உண்மை போல் இருப்பான் அப்படிங்கிறது எவ்வளவு கஷ்டம் வந்தா கூட முகத்துல விகாரத்தை காமிக்கவே கூடாது. தாயார் எப்படி நமக்கு எப்பாவம் பண்ணினாலும் விகாரம் அடையாம இருக்காளோ அத மாதிரி நம்மளும் எப்பேற்பட்ட கஷ்டத்திலையும் விகாரமா இருக்கக்கூடாது அப்படிங்கிறார். எப்படி ஒரு ததியாராதனத்துக்கு போகணும் அப்படின்னா முதல்ல ஸ்ரீ வைஷ்ணவாளுக்கு தான் முதல்ல சாதிப்பா. அவ முடிஞ்சதுக்கு அப்புறம் அடுத்த பேட்சில் அடுத்தவாளுக்கு சாதிப்பா. அதுலயும் திருப்பியும் ஸ்ரீ வைஷ்ணவா நிறைய பேர் இருந்துட்டால் அதுக்கும் நம்ம பொறுமையா இருந்து கண்டு முகம் சுளிக்காம மனசு வருத்தப்படாம இருக்கணும் அப்படிங்கிற, அதுக்கு உம்மை போல் இருப்பான் அப்படின்னு சொல்றார். இந்த மாதிரி ஸ்ரீ வைஷ்ணவ லட்சணங்களும் இந்த பாசுரத்துல நமக்கு காட்டப்படுறது. இப்படி இந்த அளவுக்கு எம்பெருமானும் தாயாரும் நமக்கு எந்த அளவுக்கு நமக்கு அனுகிரகம் பண்ணிட்டு இருக்கா அப்படிங்கிறதும் இந்த பாசுரத்தால நமக்கு தெரிய வருது. இதுக்கு அடுத்து குத்து விளக்கெரிய 33 இந்த அடுத்த மீதி பாசுரங்கள்லையும் இதை நமக்கு காமிக்க போறா. இதுலதான் ஆள வந்தார் சொல்றார் இல்லையா, ஆகாரத்ரய சம்பன்னாம் அரவிந்த நிவாசினீம் அப்படின்னுட்டு ஆச்சாரியர் ஆள வந்தார் பிராட்டிய சோஸ்திரம் பண்றார். அதே மாதிரி இந்த பாசுரத்துல நப்பின்னைய சோஸ்திரம் பண்ணி நப்பின்னை மூலமா நமக்கு புருஷகாரம் பண்ணி எம்பெருமான அடையறும்படி நமக்கு அத வழியை நமக்கு இந்த பாசுரத்துல ஆண்டாள் நாச்சியார் காமிக்கிறார். கடை திறவாய் அப்படிங்கிறது சம்சார நிவர்த்தி செய்யறவ அவதான். அவளை சரணாகதி பண்ணினால் இந்த ஜென்மால கடைசியில நமக்கு மோட்சம் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்றார். ரக்ஷி மைத்துனன் பேர் பாட, நீ புருஷகாரமா இருந்தாதான் நாங்கள்லாம் பகவான அடைய முடியும், அதனால உன்னை பிரார்த்திக்கிறோம் அப்படிங்கிறா. பந்தார் விரலி, பந்துங்கிறது லீலா விபூதியில நம்மெல்லாம் இருக்கோமே அதை காமிக்கிறது. எம்பெருமான போல எல்லா ஐஸ்வர்யங்களையும் உடையவள் அவள். செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப, வளையல் சப்தம் அப்படிங்கிறது பிராட்டியோட மங்களத்தை சொல்றது. அதே மாதிரி எம்பெருமானுக்கு எப்படி திருக்கல்யாண குணங்கள் இருக்கோ அத்தனையும் தாயாருக்கும் இருக்கு அப்படிங்கிறத சொல்றது. சிவந்த தாமரை கைகளால நமக்கு அபயம் அப்படின்னு அபயஹஸ்தம் காமிக்கிறா இல்லையா, அதுதான் நமக்கு முக்கியமான விஷயம். அதை இங்க எடுத்து சொல்லியிருக்கு. அடுத்தது மகிழ்ந்து திற, நீ சந்தோஷமா திறக்கணும். ஒரு ஜீவனை எப்படி எம்பெருமான் கிட்ட சேர்க்கறதுல உனக்கு சந்தோஷமோ, நீ புருஷகாரம் பண்றதுனால கிருஷி தவம் பலித்தது அப்படின்னுட்டு தாயார் மகிழ்கிறார். நம்ம போய் சரணாகதி பண்றச்சே தாயார் அப்படி கிருஷி பலித்ததுன்னு மகிழ்கிறாளாம். அதனாலதான் புருஷகார பிரபத்திய முதல்ல பிராட்டி கிட்ட பண்ணணும் நம் அப்படின்னுட்டு ஆச்சாரியர்கள் நமக்காக தாயார்கிட்ட முதல்ல புருஷகார பிரபத்திய பண்றார். அதுக்கப்புறம் தான் நாம் சரணாகதி பண்ற பொழுதோ ஸ்ரீ பிரபத்தியை தான் செய்து வைக்கிறார்கள் ஆச்சாரியர்கள். அதே மாதிரி தாயார்கிட்ட போயிட்டு புருஷகாரம் பண்ணி ஆச்சாரியன் மூலமா சரணாகதியை பண்ணி இந்த ஜென்மாவிலேயே நம்மளுடைய இந்த ஆத்மாவை எம்பெருமான் கிட்ட சமர்ப்பிக்கிறத பத்தி இந்த பாசுரத்துல காமிச்சு புருஷகாரமே நமக்கு பிராதான்யம் அப்படிங்கிறத ஆண்டாள் நாச்சியார் நமக்கு இதுல இருந்து எடுத்து சொல்றா. இப்படி இருக்கிற போதோ எம்பெருமானோட சீற்றமும் போயிடுறது அப்படிங்கிறது இந்த பாசுரத்துல இருந்து ஆண்டாளால நம்ம அறிந்து கொள்கிறோம். இதுக்கு அடுத்த பாசுரத்தை அடுத்ததுல பார்க்கலாம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.